Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். ஸோ இங்கே வந்து பக்கத்தில் வந்து நமக்கு ஒரு பெரிய பிரச்சனைங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூஞ்சி வச்சு சுற்றிட்டு இருக்கோம். சத்தியமாக எனக்கு வந்து கடுப்பாக இருக்குது. இந்தா ஷேவ் பண்ணலாம், தான் தாடி பண்ணலாம், தான் ஷேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கட்டத்தில் யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். ஆனால் எதுவுமே முடியறதில்ல, என்னன்னே தெரியலைங்க. ஏன்னா காலைலேருந்து நைட்டு வரைக்கும் வண்டிக்கு, காலைலேருந்து நைட்டு வரைக்கும் வண்டிக்கு போயிடுறோமா, அதுக்கப்புறம் வந்து என்னடா இது இவ்வளோ இதாக இருக்குது, காலைலேருந்து நைட்டு வரைக்கும் வண்டிக்கு போயிடுறோமா, அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே ரெஸ்ட் கிடைக்கிற டைமில் ரெஸ்ட் தான் எடுக்கணுமே தோணும் தவிர இங்கேருந்து தள்ளி போயிட்டு ஷேவ் பண்ணிட்டு வரணும் அது இதுன்னு தோணவே இல்லை. ரொம்ப ஒரு டயர்ட்னஸ், அந்த இதோடையே ஒரு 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 ரெகுலர் ஒரு சைக்கிள்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எப்படியாவது நம்ம முதல்ல டக்கு டக்குன்னு முதல்ல ஷேவ் பண்ணணும். இன்றைக்கி எப்படியாவது ட்ரை பண்ணி பார்க்கணும் ஃப்ரீ டைமில். ஸோ எஸ், மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ 11ஆவது வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் கீழே எதுவுமே இல்லை. 2 வீக்ஸாக வந்து ஒன்றுமே இல்லாதனால வியாபாரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி தெரியல டெலிவரிக்கு. அண்ட் அந்த சிப்ஸ் ஆஃபீஸில் போயிட்டு அவங்களுடைய கம்பெனி ஐடி வந்து பார்த்திங்கன்னா 200 ரியாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். இன்னும் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கோம். இன்னும் ஐடி கிரியேட் பண்ணி நமக்கு இன்னும் அவங்க கொடுக்காம இருக்காங்க. சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருவாங்க. ஸோ கொடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதில் ஓட்ட போகிறோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆர்டர் வரும்பா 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 அப்படின்ற மாதிரி நமக்கு நம்பிக்கை மூட்டிகிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் ஆர்டர் வரும்ன்றது எனக்கு தெரியல. 100க்கு 15 ரியால் வந்து அவங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்றாங்க. அப்போ நம்ம வந்து நார்மல் ஃப்ரீலான்சர் ஐடி போடும்போது அதில் ஆர்டரே வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கிடந்தோம். ஃப்ரீலான்சர்லாம் அப்படி தான்ப்பா, கம்பெனி ஐடி போடு அது உனக்கு வரும் பாரு அப்படின்னாங்க. அப்படியா, சரி ஓகே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சொல்லியிருக்கேன். பட் அதுக்கு 200 ரியால். நம்ம நார்மல் ஃப்ரீலான்சர் போடும்போது ஃப்ரீயாகவே எந்த ஒரு காஸ்ட்டும் அவங்க எடுக்கலை. டெய்லி 5 ரியால் தான். இதில் வந்து டெய்லி 5 ரியால் தான். நீங்கள் 5000 ரியாலுக்கு ஓட்டினா கூட 5 ரியால் அவங்களுக்கு கொடுத்தா போதும். அதாவது பர் டேக்கு ஓட்டுறப்போ, ஓட்டலைன்னா அந்த 5 ரியால் கூட கொடுக்க தேவையில்ல. பட் இதில் வந்து எப்படின்னா 100க்கு 5 ரியால் ஓட்டு ஓட்டாட்டி போ, 100க்கு 15 ரியால், சாரி 100க்கு 15 ரியால் கொடுத்துடணும். ஒரு 200 ரியால் ஓட்டுறோம்னா 30 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம கொடுத்துடணும். அந்த மாதிரி கான்செப்ட் இதில் இருக்குது. ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஜிஃபாம், வாங்க. எஸ், ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சிட்டிக்கு விட்டு யாஸ்மின்ற அந்த ஏரியாவுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போய்கிட்டு இருக்கோம். நேராக போவோம், உள்ளே போயிட்டு டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வியாபாரத்தை வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம் ஜிஃபேம். ஸோ வாங்க, வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க ஜிஃபேம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேக்புக் ப்ரோ வாங்கிட்டோம், சாரி மேக்புக் ஏர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டோம். M1 chip. So M2 M3க்கு அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஒன்று நம்ம டேரெக்டாக போனால் M3க்கு போயிடலாம், இல்லைனா M1லேயே இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு பெட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அதில் இருக்கிற டீட்டெயில்ஸ்லாம் நான் பார்த்தேன், எல்லாமே சேமாக தான் இருக்குது. அப்போ எதுக்கு அதில் போய்கிட்டு நான் விட்டுட்டேங்க. சரி வாங்க, ஏதாவது ஆர்டர் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். சிம் கார்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வழி தெரியாமல் உட்காந்துருக்கேன். அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணணும். Let's see, முதல்ல ஊருக்குள்ளே போவோம், ஆர்டரை தூக்க ஆரம்பிப்போம் ஜெஃபா. இன்றைக்கி போட வேண்டிய பிளாகை இன்னும் வேறு நான் இன்னும் போடாமல் இருக்கேன், அது வேறு எடிட் பண்ணணும் டக்கு டக்குன்னு. மேம் ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து இப்போ கிளம்பி ரிட்டன் வீட்டுக்கு தான் போகிறோம். என்னடா ஆச்சு, ஏன் வீட்டுக்கு கிளம்புறீங்க அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேருக்கு கொஸ்டின் இருக்கலாம். எஸ், ஒரு ஆர்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா வரமாட்டேங்குது. நைட்டில் தான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நைட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இப்போ ஆர்டர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரும். இப்போதைக்கு ஒன்றுமே வராது. அதனால் இப்போ அண்ணனும் நானும் ஒன்றா தான் நின்றுட்டு இருந்தோம். எவ்வளோ நேரம் மனுஷன் நிற்கிறது, ஒரு ஆர்டர் கூட வந்து பார்த்திங்கன்னா வருவனா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி, ஒரு வேறு வழி இல்லை அப்படின்ற மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். வேறு என்ன பண்ணுறதுங்க, நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். Let's see, பார்க்கலாம் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போதைக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. அப்படியே நேராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பி நேராக ரூமுக்கு தான் போக போகிறோம். நைட்டு சாயந்தரம் 6:30 டு நைட்டு 2 மணி வரைக்கும் இன்றைக்கி நம்ம நைட் டியூட்டி தான் பண்ண போகிறோம். ஸோ let's see, video வந்து பார்த்திங்கன்னா விடாமல் வாட்ச் பண்ணுங்கள். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டினியூ பண்ணலாம். அண்ட் நைட்டு நம்ம எவ்வளோ எவ்வளோ ஓட்ட முடியுது அப்படிங்கிறத பார்ப்போம். அது வரைக்கும் நம்ம ரிட்டன் போவோம். மேக்புக்கை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். அதை பற்றி டேட்டா இல்லாதனால ஒரு பெரிய பிரச்சனை, யூடியூப்லாம் ஓட்ட முடியாது. நான் வேறு 4Kலலாம் வச்சு வீடியோ ஓட்டி பார்த்தேன். என்னோடய ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி குய்யால வச்சு இழுத்து தள்ளிடுச்சுங்க. கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 9.5 ஜிபி தான் போயிருந்துச்சு. கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் பார்க்குறேன், ஆனால் பாவி என் மனசே வெறுத்துட்டேங்க. கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்க்குறேன், இது என்ன சொல்கிறது, 22 ஜிபி 25 ஜிபிங்க. காலையில் தான் எந்திரிச்சு பார்க்குறேன். ஜோன்னு நெஞ்சே வெடிச்சிருச்சு. நான் வேறு டேட்டாவை பார்த்து பார்த்து யூஸ் பண்ணிருக்கேன், என்னடா இப்படி பண்ணிட்டுன்ற மாதிரி ஆயிடுச்சு. எனிவே சரி வாங்க, இருந்த மொத்த காசையும் அதில் வலிச்சு போட்டு உட்காந்துருக்கிறேன். மறுபடியும் நம்மளோட ஜஸ்ட் ஜாக் சேனலுக்கு க்ரீன் ஸ்க்ரீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வர வச்சிருக்கேன். அந்த சேனலுக்கு வந்து ஏன் அப்டேட் பண்ணுறேன்னா, நீங்கள் சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி ப்ரோ அது வந்து இது பண்ணுங்க, அதாவது பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணுங்க ப்ரோ, க்ரீன் ஸ்க்ரீனாச்சும் யூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அப்போ ப்ராப்பராக ஒரு ப்ரொஃபஷ்னலாக அந்த சேனலை கொண்டு போகலாம். இந்த ஜஸ்ட் கலாட்டா தான் நான் எதிர்பார்த்த மாதிரியோ இல்லை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியோ வரலை, என்னால் கொண்டு வரவும் முடியலை. எவ்வளவோ நான் முயற்சி பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு யூடியூப்பில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட நான் இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. அதனால தான் நான் வண்டியிலேயே கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். சேனலில் என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, அது ஏன்னே தெரியல. ஒரு 4,50,000 ஆக போகிறாங்க, 450K ஆக போகிறாங்க. அப்படி இருந்தும் இந்த சேனலை என்னால் மறுபடியும் ஒரு சீரான நிலைக்கு கொண்டு வர முடியலங்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலுமே இந்த சேனலோட இந்த இதில் நான் என்ன பண்ணுறேன், சவுதி ஃபுல்லாக எங்கே சுற்றுறேன், ரியாத் ஃபுல்லாக எங்கே சுற்றுறேன், எவ்வளோ சம்பாதிக்கிறோம், என்ன லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிற அந்த ஒரு கண்டென்ட் தான். இருந்தாலும் ஒரே மாதிரியே daily day by day போகும்போது எல்லாத்துக்கும் போர் அடிக்குதுங்கிறது எனக்கும் தெரியுது. மன்னிச்சுக்கோங்க, என்னால் வேறு எதுவும் பண்ண முடியல. ஏதாவது நான் கண்டிப்பாக பண்ணுவேன், பட் எனக்கு டைம் எடுக்கும், அது ரொம்ப டைம் எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் வாங்க, இப்போ நம்ம வீட்டுக்கு போவோம், சாயந்தரம் மீட் பண்ணலாம். ஜிஃபா டார்கெட் is complete. கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சலூன் கடை இருக்குது. இந்த சலூன் கடையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முடிகிடியெல்லாம் வெட்டி ஃப்ரெஷ் ஆகிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் வந்துட்டோம். வாங்க, ஏன்னா இப்போ வேலை தான் இல்லை, வீட்டுக்கு போயிட்டு எப்படியும் குளிக்க தான் போகிறோம், வெயிட் பண்ணி படுக்க தான் போகிறோம். அதுக்கு சலூன் கடையை பார்த்தோன்னே சரி முடி வெட்டிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. வாங்க இப்போ போயிட்டு முடி வெட்டிட்டு வந்துடுவோம் ஜிஃபேம்.
ஜிஃபேமே பார்க்க மனுஷன் மாதிரியே இருக்கேன் பாருங்க. அப்படியே அச்சு அசலாக மனுஷன் மாதிரியே இல்லை. எனக்கும் அப்படி தான் தோணுது. நானும் ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி தான் இப்போ எனக்கு ஒரு ஃபீல் வருது ரொம்ப நாள் கழிச்சு. மீசையை இந்த கட்டு தெரியாத அளவுக்கு இங்கே வெட்டு ஒன்று இருக்குது, இந்த தழும்பு தெரியாத அளவுக்கு குறைப்பான்னு நல்லா போட்டு தழும்பு தெரியிற வரைக்கும் குறைச்சிட்டாப்புல. என்னடா இது. ஆனால் எல்லா டைமும் நான் முடி வெட்டும் போது எனக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை, இந்த மீசையை மட்டும் யாராலையும் கரெக்டாக கரெக்ட் பண்ண முடியல. எங்கள் கள்ளக்குறிச்சியில் ஒரே ஒரு சலூன்காரர் இருக்கார், அவர் மட்டும்தான். அதுவும் ஒரே ஒரு வாட்டி, அதுவும் ஒரே ஒரு வாட்டி நான் நினச்ச மாதிரி வெட்டினாரு. கரெக்டாக அந்த இது வெளியே தெரியாமல் அந்த கட்டை அப்படி சூப்பராக அப்படி மீசை அப்படி கொண்டு வந்தார். மற்றபடி ஹேர் கட் பண்ணுறது போகிறது எல்லாமே எனக்கு எங்கே நிறைய இடத்துல செட் ஆகிடுது. பட்டு தாடி இந்த மீசை மட்டும்தான் பண்ணுறவங்க சீக்கிரம் செட் ஆக மாட்டுறாங்க. இந்த கட்டிங்க்கு ஏற்ற மாதிரி வெட்டுறதுக்கு தெரியல. ஸோ அதுவும் டிஃபிகல்ட்டான இடத்துல இருக்குங்க. என்னங்க பண்ண முடியும்? வாயில் முடி தான் நல்ல முடி முடியாக இருக்குது. போயிட்டு பதிலாக குளிப்போம், ஃப்ரெஷ்ஷாகவும் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடலாம். ஜிஃபேம், let's go. ஜிஃபேம், so ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக நம்மளோட துணியை வந்து அயன் பண்ணுறதுக்காக எங்கள் கடையில் கொடுத்துட்டு வந்தாச்சு. ஏன்னா நம்ம ரூமில் வந்து வைக்கிற அளவுக்கு இடம் இல்லை. ஸோ அயன் தான் இனிமேல் நம்ம எல்லாம் பண்ணிக்கணும். அதனால் அயன் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம். Let's go. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரூம் போவோம். ரெண்டு பேரும் ஆளை காணோம். வண்டி இப்போ என்னடா வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா அவர் கிளம்பி போயிருக்கிறாரு. எங்கே அப்படின்னா லூலு போயிருக்கிறாங்க. ஸோ வாங்குறதுக்காக நேற்று கங்குவா டீம் வந்துருந்துருக்காங்க. மைண்டில் இல்லாமலே போச்சுங்க. ச்சே, வந்திருந்தாங்கன்னா அவங்கள போய் பார்த்துட்டு ஒரு vlog எடுத்து போட்டிருந்துருக்கலாம். சூர்யா மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கும். இப்படி ஆகி போச்சுன்னு நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குதுங்க. சரி வாங்க போகலாம். இங்கே உள்ள ஒரு வைஃபை ஒருத்தவங்க யூஸ் பண்ணுறாங்க. எப்படியாவது அந்த வைஃபையை எப்படியாவது பிடுங்கி வாங்கிடலான்னு பார்க்குறேன். நடக்குமான்ற மாதிரி இருக்குது காரியம். பறந்துடு சிசே. So hey guys, welcome back. ஜிஃபேம் வந்துட்டேன் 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 தோ வந்துட்டேன். நல்ல ஒரு தூக்கத்தை எந்திரிச்சு தூக்கி சாரி தூங்கி நல்ல ஒரு தூக்கத்தை தூங்கி எந்திரிச்சிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டேன். அண்ட் ஒரு ஒரு ஒரே ஒரு ஆர்டர் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணியாச்சு. ஸோ எஸ், என்னோட மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐபேட் வந்து சாரி நம்மளோட பிசியை வந்து விற்றுட்டு நம்ம எப்படி மேக்புக் வாங்கினோமோ இப்போ அதே மாதிரி என்னோட மொபைல் ஒன்று இருக்குது. அதை ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லியிருந்தேன், இது வேணும்னா நீ வாங்கிக்கோ, எனக்கு அவன்கிட்ட தீமுல வந்து நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதை வச்சு எனக்கு ஏதாச்சும் ஒன்று வாங்கி கொடு, நல்ல மொபைல் வாங்கி கொடு, because 5000 mAh இருந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு அதை வாங்கி கொடு அப்படின்னு. ஓகே அப்படின்னாப்புல வரும். ஸோ இப்போ வாங்கி வச்சுட்டாரு, வந்துருச்சான் மொபைலு. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதை வாங்குறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். வாங்குறதுக்காகனா அப்படியெல்லாம் நம்ம போகல. ஆக்சுவலாக நான் வியாபாரத்துக்கு தான் வெளியே வந்தேன். ஜஸ்ட் நான் கால் பண்ணி அவர் சொன்னார், மொபைல் வந்துருச்சு வந்து எடுத்துக்கோ அப்படின்னாரு. என்னடா மொபைல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுற, அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுற, எவ்வளோ நல்லா போட்டு தாக்குறியடா அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. தயவு செஞ்சு நீ நினைக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ நான் வந்து என்கிட்ட இருக்கிற மொபைலை கொடுத்துட்டு மேற்கொண்டு ஒரு 50-100 ரூபா கொடுக்க போகிறேன், அவ்வளோதான். ஏன்னா நான் இப்போ கொடுக்குறது ஒரு ஹை எண்ட் மொபைல் தான், Vivo X60 Pro தான் நான் கொடுக்குறேன். ஸோ இப்போ எடுக்கிறது போக்கோ X6. So இதுதான் நான் எடுக்கிறேன். ஸோ அதனால் ரொம்ப பெருசாக நான் வந்து இதில் இதெல்லாம் லாபம்லாம் ஒன்றும் சம்பாதிக்கல. உல்ட்டா நான் உல்ட்டா 50-100 கையை விட்டு தான் காசு போடுறேன். எதுக்குடா இந்த தேவையில்லாத வெட்டி செலவெல்லாம் அப்படின்னு நினைப்பீங்க. இனிமேல் ஃபுட்டு தான், டெலிவரி தான் நம்ம வந்து மெயின் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. அப்படிங்கக்குள்ள நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ அதுக்காக நல்ல ஃபோனு, ஒரு நல்ல பேக்கப்பு இதெல்லாம் நமக்கு வந்து அவசியம் இல்லையா? அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இது பண்ணியிருக்கோம். ஆர்டர் ஆல்சோ நான் யோசிக்கல அங்கே இது எடுக்கலாமான்னு. அதுக்கப்புறம் பார்த்தேன், சரி 10ஆம் நம்பர் பக்கம் தான் நம்ம போனோம். அங்கேருந்து 10 கொஞ்சம் கிட்ட. ஸோ 22 ரியாலுக்கு ஃபஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தூக்கியிருக்கோம். ஸோ 22 ரியாலுக்கு தூக்கியிருக்கேன். தூக்கி இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொண்டுட்டு போயிட்டு அங்கே போய் கொடுத்துட்டு அப்படியே அந்த 14 பக்கம் போயிட்டு அவர்கிட்ட அந்த மொபைல் வாங்கிட்டு அப்படியே நான் வந்து அடுத்தடுத்த ஆர்டர் அப்படியே அங்கேருந்தே பண்ணிகிட்டே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கிளம்புறோம். ஸோ இதுதான் பிளான். இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன் பிக்கப் பண்ணுறதுக்கு. 2.4 கிலோமீட்டரில் ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே அகெயின் நம்ம வந்து உள்ளுக்குள்ளேருந்து வளைச்சி அப்படியே கொண்டு போயிட்டு நம்ம வாங்கிட்டு ஓடி வந்துடலாம் ஜி ஃபேம். ஓகேவா? So this is our plan. Let's go. இதை போய் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம் கரெக்டாக. ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு. பிக்கப் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய ஷாக்கிங்கான விஷயமே, 22 ரியாலுக்கு அக்செப்ட் பண்ணேன். 22 கிலோமீட்டர் தான் வந்துச்சு. அது வேறு ரூட்டு, 1 ஹவர் காமிக்குதுங்க. 52 மினிட்ஸ் கிட்ட காமிச்சிச்சு. இப்போ வேற ஒரு ரூட் அப்படியே மாற்றி அப்படியே வந்தேன். சரி எதாவது பார்ப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்து வந்த இடத்துல 45 மினிட்ஸ் வந்து காமிக்குது. 26 கிலோமீட்டர் நான் வந்து இப்போ ட்ராவல் பண்ணி போகணும். அதுலேயும் பாருங்கள், நம்ம தலையெழுத்து ஐஸ்கிரீமை வேற தூக்கி கொடுத்து விட்டுட்டான். அவங்க கஸ்டமரு பின்னாடியே ஃபோன் அடிச்சு, சதீக் ஐஸ்கிரீம் தண்ணி ஆகிறதுக்கு முன்னாடி வந்துரு எப்படியாச்சும் தயவு செஞ்சு, அப்படி இப்படின்னு ஆட போகுது அப்படின்றான். நான் டைரெக்டாக சொல்லிட்டேன், 1 மணி நேரம் 1 ஹவர் வழி காட்டுது, I am sorry there is traffic அப்படின்னு ஒன்று. Yeah okay okay I know but try பண்ணு அப்படிங்கிறான். ட்ரை எல்லாம் கிடையாது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உள்ளுக்குள்ளே நினச்சிட்டு விட்டுட்டேன். வாங்க இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவர் ட்ராவல் பண்ணி நம்ம இப்போ கஃபில் வீட்டுக்கிட்ட தாங்க கிட்டத்தட்ட போகிறோம். போயிட்டு ஒர்க்கை முடிப்போம் ஜிஃபேம். Let's go. போயிட்டு ஒர்க்கை முடிச்சுட்டு அகெயின் நம்ம வந்து வருவோம். வந்துட்டு அடுத்த ஆர்டர் அக்செப்ட் பண்ணுவோம். இப்போ நம்ம இந்த பக்கம் எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஃப்ரெண்டு இருக்கான், அவன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் எடுக்கணும். மொபைலை எடுத்து வண்டியில் போட்டுக்கிட்டு அப்படியே அகெயின் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணி என்ன சொல்கிறது, ட்ராவல் பண்ணி போயிட்டு ஐயோ விளாட்றேனே, ட்ராவல் பண்ணி போயிட்டு அப்படியே நம்ம மொபைல் எடுத்துகிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணி அதுக்கப்புறம் ஆர்டர் ஓட்ட வேண்டியதான். நைட்டு 2 மணி வரைக்கும் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். அதான் ஒரு 10 டெலிவரி அப்படிங்கிறது. அப்படி இல்லைன்னா வாலெட்டில் இரநூறுபா ரவுண்ட் ஆக்கிட்டு போயிடணும். 77 ருபீஸ் இருக்குங்க. இந்த இப்போ ஒரு 22 ருபீஸ் ஆட் ஆகிடும் இன்ஷால்லா. டெலிவரி பண்ணிட்டேன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ஆட் ஆகிடும். என்னடா மறுபடியும் 45 மினிட்ஸ்னு காட்டுது. 40ன்னு காமிச்சிச்சு, மறுபடியும் 45 மினிட்ஸ்னே காமிக்குது. டிராஃபிக் ரொம்ப அநியாயத்துக்கு இருக்குது. அப்படியே இன்ச் இன்ச்சா நான் வந்து போயிட்டே இருக்க வேண்டியதான், வேறு என்ன பண்ண முடியும். ஏன்னா இப்போ நைட்டில் தான் அதிகமாக எல்லாருமே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 5:55 ஆகுது டைம் வந்து இப்போது. Let's go. இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம வந்து நைட்டில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். நைட் டியூட்டி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் சாப்பாடு பருப்பு அது இதுன்னு எல்லாமே ரெடியாக தான் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டோட ரூம்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். ஸோ எஸ், இந்த மொபைல் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கினது. ஆக்சுவலாக எனக்கு ஒன்று வாங்கியிருக்கேன். இந்த பாருங்கள், ஹார்னர் X9B.
அண்ணனுக்கு ஒன்று புத்தம் புதுசு. இவர் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான ரேட்டுக்கு நம்மளுக்கு வர வச்சு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்கள்ட்ட வந்து நான் வாங்கியிருக்கேன். எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் 950 ரியாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாரு. மினிமம் வந்து ஒரு 920 ரியாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணிவிடுவார். யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். புத்தம் புதுசு உங்கள் முன்னாடி தான் பாருங்கள். பேக், இது சீல் பேக். நம்ம தான் இனிமேல் பிரிக்கணும். ஸோ நான் வந்து எனக்கு ஒன்று வாங்கிட்டேன். நான் எப்படிடா இந்த தைரியத்தில் வாங்கினேன் அப்படின்னா, என்னுடைய இந்த Vivo X60 ப்ரோவை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இங்கே கொடுத்துருவேன். சலாம் அலைக்கும். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சரி ஒரு ஆர்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவேன். இதில் வந்து இந்த அப்ளிகேஷன் என்னோட டேட்டாஸ்லாம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை கொண்டு வந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருவேன். அவர் வந்து இந்த ஃபோனை வச்சுப்பார், இல்லை விற்றுப்பார், என்னமோ பண்ணிப்பார். இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக அப்படின்னா 5800 mAhங்க. அதனால தான். ஆர்டரா ஆர்டரா ரெண்டாவது ஆர்டரா எங்கடா வருது எங்கடா வருது எங்கடா வருது? நர்ஜிஸ் யாஸ்மின் இந்த பக்கம் தான் வருதா? சரி எடுத்துகிட்டு போவோமா? சரி வாங்க போவோம். ஏன்னா நம்மளுக்கு டெலிவரிக்கு வேணுங்க. இந்த இப்போ தான் ரெண்டாவது ஆர்டர் அக்செப்ட் பண்ணுறேன். சூப்பர் அப்பு. ஸோ வாங்க, உங்கள் யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேணும் அப்படின்னா மறக்காமல் வந்து எனக்கு சொல்லுங்கள். இல்லைன்னா அவ்வளோ விற்பானா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் அடிக்கடி வர வைப்பாப்பில் சீப்பாக கிடச்சிருவோம். சொல்லுங்கள், எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அப்படி யாருக்காவது மொபைல் வேணும்னா அந்த டைமில் இவங்கள்ட்ட என்ன மொபைல் அவைலபிலிட்டி இருக்குன்றதை கேட்டு சொல்கிறேன். 700 ரூபாய்க்கு மொபைல் வச்சிருக்காப்புல, 650 ரூபாய்க்கு வச்சிருக்காப்புல, நிறையா வச்சிருக்காப்புல. ஸோ எனக்கு பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay, let's go. ஐயோ 5 கிலோமீட்டர், சாரி 5 நிமிஷம் காட்டுது. செகண்ட் ஆர்டர் எடுத்துருக்கோம். வாங்க போகலாம் இப்போ நம்ம. Let's go ஜிஃபேம். ஜிஃபேம் so order வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணியாச்சு. அண்ட் அக்செப்ட் பண்ணிவிட்டு இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். பிக்கப்பும் பண்ணியாச்சு. அண்ணன்ட்ட பேசிட்டே இருந்தாலும் என்ன பிக்கப் பண்ண ஏது பிக்கப் பண்ணுன்றதெல்லாம் உங்கள்கிட்ட என்னால் சொல்ல முடியல. அதுக்கப்புறம் ரூமுக்கு போயிட்டு இந்த புது ஃபோனில் இருக்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் மாற்றி அமைக்கணும். எல்லாமே மாற்றி அமைச்சு எல்லாமே ரெடி பண்ணி பக்காவாக சூப்பராக பண்ணணும். 20 கிலோமீட்டர் 29 மினிட்ஸ் வந்து காட்டுது. Because நம்ம வண்டி ஓட்டக்கூடிய ஏரியாவுக்கும் எங்கள் நம்ம ரூமுக்கும் நடுவில் இந்த இடத்துல காட்டுது எங்கேயோ. அந்த இடத்துல போயிட்டு இப்போ இதை டெலிவரி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஊருக்குள்ளே மறுபடியும் ஓடி வரணும். அண்ணன் கூட என்னமோ அதிகமாக ஓட்டியிருக்கோம். நான் இங்கே மொபைல் பார்க்க வந்தேன், சாப்பிட உட்காந்துட்டேன் ஃப்ரெண்டு ரூமில். என்னமோ அதிகமாக ஓட்டியிருக்கோம் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா அவருமே மூணாவது தான் எடுத்திருக்கேன். ஆர்டர் ரொம்ப அப்படியே ஒரு மந்தமாக தான் வர்ற மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. என்ன கதைன்னு ஒன்றும் புரியல. பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நானும் இப்போ அப்படியே போய்கிட்டு இருக்கேன். இந்த ஃபோனை நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு காரணமே சார்ஜிங் வந்து நமக்கு அவ்வளோவா நிற்க மாட்டேங்குது. அந்த ஒரு விஷயத்தால தான் அடிக்கடி இறங்கிடுது. ஸோ சார்ஜ் வந்து நமக்கு ரொம்ப வேணும். அதனால இப்போ நம்ம இதை செல்லிங்காக சாரி எக்ஸ்சேஞ்ச் அப்படியே போட்டுவிட்டு ஃப்ரெண்டுகிட்ட வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். லட்சியம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணுவோம். செகண்டை முடிச்சுட்டு பார்ப்போம். ஆமாம், இந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா 18 ரியாலுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது என்ன ஆர்டர் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அண்ணனும் சொல்லுது, நல்லா எவ்வளோ தூரம் வருதோ எல்லாத்தையும் கிடைச்சதை எடுத்துகிட்டு இருக்கேன். பக்கம் பக்கம் வரணும்னு நினச்சா முடியாது போல், கொஞ்சம் அப்படியே டைட்டாக தான் போயிட்டுருக்கு. பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கு. அதனால சரி ஓகேன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆர்டர் அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கோம். சில சமயம் நல்லா ரோடே நல்லா இருந்தாலும் ஆர்டர் ஒன்றும் வர மாட்டேங்குது, ஏன்னே தெரியல. அப்படியே ஒரு மந்தமாய் உட்காந்துருது. ஒன்று பண்ணணும்னு எத்தனை நாளைக்கு டிரைவராகவே இப்படி வாழ்க்கை போகுமோ அப்படின்ற மாதிரி அது ஒரு பக்கம் அப்படியே யோசனை இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது ஜி ஃபேமே.
வாங்க, நான் பேசி உங்களை போர் அடிக்க விரும்பல. சும்மாவே பிளாக் ப்ரோ போர் அடிக்குதுன்னு சொல்கிறீங்க. நான் வேறு எதுக்கு வள வளன்னு பேசிக்கிட்டு. ஜிஃபேமே, ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஆர்டர் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கோம். இந்த தெருவுக்குள்ளே நம்ம போகணும். இவங்க கொஞ்சம் மறைச்சிட்டு இருக்காங்க. லைட்டாக நான் வந்தாங்கன்னா ஓடிடலாம் உள்ள. என்ன தண்ணி சொல்கிறது, இப்படி நிற்கிறாங்க மாற்றிக்கிட்டு. ச்சே. நான் ஜிஃபேமே பேசிகிட்டே இருக்கும்போது சப்ஸ்கிரைபர் கால் வந்துருச்சு. தம்மாம்லேருந்து நமக்கு ஒரு சிம் அங்கே இருக்குது, அதை வாங்கிட்டு வரணும். அதை வாங்கிட்டு வந்தாங்கன்னா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் அவர்கிட்ட. ஆனால் அந்த சிம் கார்டு என்ன சொல்கிறாருன்னா, 14ஆம் தேதி தான் பிரதர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டார். அதனால் இப்போ கொஞ்சம் வெயிட்டிங்கு. ஸோ பஹ்ரைன் வந்து ஒரு ஃபேமிலி போயிருக்காங்க, அவங்களும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், நோ ப்ராப்ளம் நோ இஷ்யூன்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இன்னொன்று என்ன சொல்கிறது, இன்னொருத்தரும் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு நான் வரேன் ப்ரோ வாங்கிட்டு வரட்டா அப்படின்னு. அவருக்கு இன்றைக்கி ஃபோன் அடித்து கேட்போம், பிரதர் நாளைக்கு எப்படியாவது வாங்கி கொடுத்துருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பார்ப்போம். சொன்னார்னா ஓகே ஓகே வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ட்டாருன்னா இவருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவேன், வாங்கிட்டு வந்துருங்க பிரதர் அப்படின்னு. ஸோ ரியாத்தில் எங்கே இருந்தாலும் அதுக்கப்புறம் நம்ம அவருக்கு கால் பண்ணி போயிட்டு நம்ம வாங்கிக்கலாம். சரி வாங்க, இப்போ நம்ம இறங்கி போவோம். பார்க்கிங் கிடைக்கல, இந்த பில்டிங் தான், இதுக்கு அந்தாண்ட போயிட்டு வாங்கிட்டு வரணும் நம்ம. Let's go ஜிஃபேம், போயிட்டு இதை பிக்கப் பண்ணிட்டு மல்கா போகலாம். சரி, மல்கால தான் இப்போ இருக்கிறோம். என் பழைய வீட்டுக்கிட்ட ஃபார்ச்சுனர் ரோட்னால அந்த இடத்துக்கு தான் போகிறோம். வாங்க போகலாம் ஜிஃபேம். வாழ்க்கை இப்படியே தினந்தோறும் வண்டி எடு சாப்பாடை கொடு, வண்டி எடு சாப்பாடை கொடுன்னு சொல்லி போயிட்டுருக்கு ஜிஃபேம். இதை பார்த்து எதுவும் பள்ளிவாசல் நினச்சிடாதீங்க. அப்படி பிரம்மாண்டமாக தலைவர் வீடை கட்டி வச்சிருக்கிறாரு. எப்படி இருக்கு பாருங்க வீடு, சூப்பரில். ஐயோ ஹோட்டல் இங்கே தான் இருக்குது, வாங்க போகலாம். நிறைய பேர் இருக்காங்க, நான் வீடியோ எடுக்கிறத ஸ்டாப் பண்ணிக்கிறேன். கைஸ், நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு சந்தேகங்கள்லாம் இருக்க தான் செய்யுது. எனக்கு இந்த கேள்விகள்லாம் வந்து ஆரம்பத்தில் நிறைய பேர் கேட்டாங்க, ப்ரோ எத்தனை பிள்ளைங்க ப்ரோ, உங்கள் கஃபிலுக்கு என்ன இவ்வளோ பிள்ளைங்க, என்ன உங்கள் முதலாளிக்கு இத்தனை பிள்ளைங்க, இங்கே வந்து அதாவது என்ன சார் என்ன தான் கணக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் கேட்டாங்க. அது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். எஸ், நம்ம கம்பேர் டு இந்தியா குழந்தை பெற்றுக்கிற விஷயத்தில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவை விட இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் வந்து இவங்களோட தாட்ஸ் எல்லாம் இருக்கும். நான் அசால்ட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு 5 குழந்தை 6 குழந்தை 7 குழந்தை அப்படிங்கிறது இங்கே வந்து ஒரு சாதாரணம். அந்த டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேயே சொல்லுவாங்க தெரியுமா, ஆமாம்பா அந்த டைம்லலாம் வந்து எங்கள் தாத்தாவுக்கு இத்தனை குழந்தை அத்தனை குழந்தை இப்படி அப்படி இப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் அந்த காலங்கிறது அந்த காலத்துலேயே முடிஞ்சிருச்சு. பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்பயுமே அதாவது இப்போ ஒரு ஃபேமிலி நடந்து போயிட்டுருப்பாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு அதாவது நீங்கள் யோசிப்பீங்க, என்ன ஏதோ ஒரு சின்ன பொண்ணு மாதிரி தான் அப்படி உங்களுக்கு தோணும் அந்த நடந்து போகிறது, ஏதோ இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கும் போல் அப்படின்னு. பின்னாடியே ஹவுஸ் மேட் இருப்பாங்க, பணிப்பெண், அவங்க வந்து பிள்ளைங்களை பார்த்துக்குவாங்க. அப்படியே அழகாக நடந்து வருவாங்க பாருங்க.
என்னடா அது சின்ன பொண்ணு மாதிரி இருக்குது, இதுக்கு ஒரு 4 குழந்தை அப்படின்ற மாதிரி. ஒரு வயசில் ஒரு குழந்தை இருக்கும், 3 வயசில் ஒரு குழந்தை இருக்கும், 4 வயசில் ஒரு குழந்தை இருக்கும், 6 வயசில் ஒரு குழந்தை இருக்கும். அப்படியே நடந்து போவோம். இந்த இன்சிடெண்ட்டை இப்போ நான் பார்க்கும்போது அசால்ட்டாக அவர் கபோது இதெல்லாம் எங்கே போய் உருப்பிட போகுதுன்னு தெரில வேணும்னு. இந்த இன்சிடெண்ட்டை இப்போ வந்து நான் பார்த்தேன், அசால்ட்டாக அப்படி நடந்து போச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து இது வந்து ரொம்ப ரேராக பார்க்க கிடைக்குமா அப்படின்னா இல்லை, சாதாரணமாகவே பார்க்க கிடைக்கும். குழந்தை 2 குழந்தை அசால்ட்டாக அப்போ தான் நடக்க கற்றுருக்கும், நடந்து போய்கிட்டு இருக்கோம். மூணாவது குழந்தை ட்ராலியில் வச்சு தள்ளிட்டு போயிட்டு இருப்பாங்க. எப்படின்னே ஒன்றும் புரிய மாட்டுது. ஒன் பை ஒன்னாக வந்து எடுத்துக்கிறாங்க. Because வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலேஜ்லேருந்து எடுத்து எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து டேக் கேர் பண்ணிக்கிறாங்க, பைசா கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டு, புரியுதுங்களா? பட் நம்ம ஊரில் அப்படி கிடையாது. ஸோ கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம் தானே, அதனால தான் இங்கே வந்து கவர்மெண்ட் காலேஜில் சேர்ந்தாங்கன்னா மாதம் மாதம் ஏடிஎம் மாதிரி செஞ்சு வச்சு கவர்மெண்ட் வந்து ஸ்டூடெண்ட்களுக்கு காசு பே பண்ணுது, ஊக்குவிக்குது. நம்ம ஊரில் அப்படி கிடையாது. கவர்மெண்ட் எடுக்க போக தான் மிச்சம் மீதியை தான் ஸ்கூலுக்கே கொடுப்பாங்க. அப்புறம் அந்த ஸ்கூலை வச்சு தான் அந்த காசை வச்சு தான் ஏதாச்சும் ஒன்று ரெனோவேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. என்னன்னு சொல்கிறது? சரி, பேசிக்கிட்டே இருக்கும்போது எதுக்கு அரசியல் நமக்கு? வாங்க, மூணாவது ஆர்டர் எடுத்துகிட்டு இப்போ போயிட்டுருக்கோம். 21 20 மினிட்ஸ் காட்டுது, 13 கிலோமீட்டர் தான். நிமிஷம் கொஞ்சம் அதிகமாக தான் காட்டுது, ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் டிராஃபிக்கு சிக்னல் எல்லாத்துலேயும் நின்று நின்று போக வேண்டியிருக்கு. ஸோ இதை பற்றி இத்தனை குழந்தைங்களை பெற்றுக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் மொத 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 வந்தேன் தெரியுமா? அப்போ அவருக்கு எத்தனை குழந்தை தெரியுமா? படித்து பார்க்குறேன் பாருங்க. ஹயா ஹதீல், ஹயா ஹதீல், ஹிதாயா, ஹிதாயா, அமீரா, அம்ஜாத், மஹா, ஈமான். ஸோ மொத்தம் 7 பொண்ணுங்க. அப்புறம் அப்துல்லா, யசீத் 2 பசங்க, அப்புறம் பந்தர். ஆமாம், மொத்தம் 10 பிள்ளைங்க. நினச்சி பாருங்க, 10 பிள்ளை அசால்ட் பண்ணார் நம்ம ஓனர். அந்த 10ல் கிட்டத்தட்ட 6 பொண்ணுங்களுக்கு நான் ஓட்டிகிட்டு இருந்தேங்க. 6 பொண்ணுங்களுக்கு நான் ஓட்டினேன். 7ஆ சாரி, 5 பொண்ணுங்களுக்கு நான் ஓட்டிட்டு இருந்தேன். அந்த 5 பொண்ணுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே காலேஜு, 12th, medical student அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு வெல் எஜுகேட்டடாகவே இருந்தாங்க. அதாவது சின்ன குழந்தை கிடையாது. ஸோ வச்சு புலி புலின்னு புளிவாங்க. ஸோ அந்த டைமில் அதெல்லாம் நம்ம அசால்ட்டாகவே ஹேண்டில் பண்ணிட்டதால அடுத்தடுத்து எந்த வீட்டுக்கு வந்தாலும் எவ்வளோ டியூட்டியாக இருந்தாலும் நம்மளால சமாளிச்சிட முடியுது. ஆனால் என்ன, ரொம்ப குடைச்சல் கொடுக்குற வீடெலாம் இருக்கும், தலைவலியே வந்துடும் நமக்கு, என்னடா இது அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் நம்ம பார்த்து உஷாராக இருக்கணும். இப்போல்லாம் ஹவுஸ் டிரைவராக மறுபடியும் நினச்சி கூட பார்க்க முடியல. அப்படியே இனிமேல் போனாலும் ஹவுஸ் டிரைவராக ஃபாரினருங்களுக்கு தான் போகணும். But no, never give up. வண்டி தான் இனிமேல் ஓட்டுவேன், அதே சம்பளம் வந்தாலும் பரவாயில்ல. அடுத்து என்ன பண்ணணும்னா பிஸ்னஸ் தான் இனிமேல் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா. இறங்கி தான் பார்த்துருவோமே, 2ல் 1 அப்படின்ற ஒரு ஐடியா தான். Let's see fam என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். So we got our fifth order. ஐயோ ஃபிஃப்த்துங்கிற பாருங்க, fourth order. So fourth order வந்து பார்த்தீங்கன்னா இந்த LUBAD லுபாத் அப்படின்ற இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டு இங்கேருந்து வந்து இப்போ எடுக்க வந்திருக்கோம். போன உடனே கொடுப்பாங்களா இல்லைன்னு தெரில. இந்த அப்ளிகேஷன் வேறு வீணா போன அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகி ஆவனாங்குது.
லுபாத் அநேகமாக ஆயிருக்கணும். ஏன்னா நான் 15 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. என் ஆர்டர் ரெடியாக தான் இருக்கணும். லட்சி 16 ரியாலுக்கு வாங்க போகலாம். இப்போ உள்ள போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு வருவோம். அடா மாளிகைடா மாளிகை. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இது என்ன சொல்கிறது, ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டலில் ரொம்ப லேட் பண்ணுறாங்க. இன்னைக்கு தான் இருக்கும், 50 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. கஸ்டமர்கிட்ட சொன்னாங்க, கஸ்டமர் கால் அடித்தாங்க, ஏன்பா லேட்டுன்னா நான் ஹோட்டல்காரன் கொடுக்கல, நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு. சரி நான் கேன்சல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் என்ன பண்ணாங்க, கஸ்டமர் கேருக்கு பேசி கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போது அவங்க கேன்சல் பண்ணதுக்கு இங்கே பாருங்கள், 43 ரூபா தாங்க என் வாலெட்லேயே இருக்குது. 105 ரூபா வெட்டிக்கிட்டாங்க. 16 ரியால் டெலிவரிக்கு காசு கொடுத்துருக்கானா. 105 ரியால் ஏன் கொண்டு வந்து எடுத்துட்டாங்க கஸ்டமர் கேன்சல் பண்ணதுக்கு? என்ன தலைவலி கபோதி, என்னத்தன்னு சொல்கிறது எனக்கு தெரில. இப்படியும் தலைவலிலாம் வருதுன்னு பாருங்களேன். அதை காட்டுறதுக்காக தான் இது. போச்சா, டெய்லி கஷ்டப்பட்டு ஓட்டுறது எல்லாத்தையும் ஒரு நாள் ஃபுல்லாக அலைஞ்சு ஓட்டினா தான் இந்த 100 130 கிடைக்குது. அசால்ட்டாக ஒத்த இதில் வெட்டிட்டு போயிட்டான். காசு வந்துருச்சு ஒரு வழியாக, பெரிய தலைவலி முடிஞ்சிச்சு. ஆட்டோமேட்டிக்காக மைனஸ் பண்ணிட்டு கொடுத்துட்டான். ஏன்னா கொஞ்ச நேரத்துலலாம் எனக்கு தலைவலியே சுற்றி போச்சுங்க. இப்போ பாருங்களேன், இந்த ஆர்டர் ஒரு 17 ரியாலுக்கு இருக்குது. இதை நான் எடுக்கவே இல்லைங்க. உள்ளே போய் பார்க்குறேன், யதார்த்தமாக அது பாட்டுக்கு உள்ளே வந்து உட்காந்துருக்குது. இந்த அப்ளிகேஷனை நம்பவே முடியல. என்ன தான் அந்த ஃபோனில் நடக்குதுன்னே எனக்கு ஒன்றும் தெரியல. தி ஆரஞ்சு டேபிள்னு சொல்லிட்டு ஒன்று வந்திருக்குது. இதான் இங்கே தி ஆரஞ்சு டேபிள் இங்கே ஒன்று இருக்குது. இதை நான் அக்செப்ட் பண்ணவே இல்லை. ஆனால் பாருங்கள், கேன்சல் பண்ண கடை அது அப்படியே ஆப்போசிட்லேயே இங்கே ஒன்று கொடுத்துருக்கான். அது வரைக்கும் முதல்ல சந்தோஷம். ஏதோ கோளாறு பண்ணி எங்கேயோ தூக்கி கொடுக்காம விட்டானே. இந்த நிற்கிறேன். இந்த ஜாயஸை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்க. எப்படியெல்லாம் டர் விட வைக்கிறான் பார்த்தீங்களா? வாங்க, ஆரஞ்சு டேபிளுக்கு ஆரஞ்சுலேயே போட்டிருக்காங்க. ஓகே ஜி ஃபேம், ஸோ எது எப்படியோ ஒரு வழியாக நம்ம காசு ரிட்டர்ன் கொடுத்தாங்களே, கஸ்டமர் கேன்சல் பண்ணாங்க. இது ஒன்று நல்லது இருக்குது இதில். அதாவது இந்த ஜாய்ஸில் மட்டும் என்னென்னா, ஹோட்டலில் நிற்கிறோம், பொருள் கைக்கு வந்துருச்சு, அதுக்கப்புறம் ஜஸ்ட் now அப்படி கேன்சல் ஆகுதுன்னா ஜாய்ஸ்காரனே சொல்லுவான், சாப்பாடை வாங்கிக்க விட்டாதா வந்துட்டு வந்து கொய்யால கேன்சல் பண்ணிட்டான், நம்ம கையிலேருந்து நஷ்டமாக இருக்குது, அந்த சாப்பாடை வாங்கி நீ சாப்பிட்றா அப்படிம்பான். இப்போ நான் கஸ்டமர் இடத்துக்கு போய் நான் டெலிவரியே பண்ணலை, இருந்தாலும் எனக்கு 16 ரியால் கொடுத்துட்டான். ஆனால் மொத்த காசையும் வெட்டிட்டு மறுபடியும் உள்ளே தூக்கி போட்டான் பாருங்க வாலெட்டில். எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு, என்னடா வெட்டிட்டான் அப்படின்னு சொல்லி. இப்போ தூக்கி போட்டான், கொடுத்துட்டான். எனக்கு தெரியும் அது வந்து போயிட்டு மேக்ஸிமம் வந்துடும் ரிட்டன் அப்படின்னு. ஆனால் எனக்கு சம்மந்தமே இல்லாமல் கட்டாச்சா. ஜாயஸ்காரன் எப்பயுமே பேசுவான், ஓகே நாங்கள் கேன்சல் பண்ணிட்டு திரும்பி போடுவோம் அப்படின்னு சொல்லுவான். ஃபஸ்ட்லாம் சொல்லுவான், இப்போ தான் சொல்கிறது இல்லை. எனக்கு டென்ஷன் மேலே டென்ஷன், மண்டை சூடாயிடுச்சு, என்னடா இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. கண்ணாடி கொஞ்சம் அழுக்காக இருக்கிற மாதிரி இல்லை, கொஞ்சம் கழுவிக்கிறேன். ஆஹா, தண்ணி காலியா? அடா பாவி, எல்லாம் இந்த நேரத்தை போதும்ப்பா, தண்ணி தான் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சே. இருந்த கண்ணாடியை நம்ம இன்னும் வீணாக்கியாச்சு பாருங்க. ஐயோ, சரி ஓகே, வேறு வழி இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஜிபேமே. நல்லா இருந்த கண்ணாடி நான் அடிச்சிட்டேன் நான் வேறு. எப்பா கொடுத்துட்டோம். கொஞ்சம் பார்த்து தாங்க இவங்கள்ட்டெல்லாம் ஓட்டணும். நம்ம வேறு தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன் ஃப்ரீலான்சராக தானே பண்ணுறோம். அந்த ஒரு விஷயத்தினால நமக்கு டைரக்ட் சப்போர்ட் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, வேறு வழி இல்லாமல் ஏதோ கிடச்சிருச்சு. இப்போது வாங்க, இப்போ இந்த ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா 19 கிலோமீட்டருங்க. நல்லா உள்ளே தள்ளிட்டான். கேன்சல் பண்ணி உனக்கு இன்னொன்று கொடுத்தேன்ல, போ உள்ளே போ அப்படின்ட்டான். இப்போ வேறு வழி இல்லை, எடுத்துகிட்டு போய் தான் ஆகணும். சொல்லாமல் கொள்ளாமல் இந்த ஆர்டரை எப்படி எனக்கு கொடுத்தான் பார்த்தீங்களா, எனக்கே தெரியல இங்கே ஒன்று கொடுத்துருக்கான்னு.
சரி, ஒன்று போயிடுச்சுல, அதனால அதே இடத்துல நிற்கும் போது இந்த ரெஸ்டாரண்ட் பக்கத்தில் இருக்குது, சரி இதை கொடுத்து அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி இதை கொடுத்துட்டோம் போல இருக்குது. எனிவே பார்த்துக்கலாம் வாங்க ஜிஃபேம். ஜிஃபேமே, ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. வாலெட்டில் 200 ரூபா ஆக்கணும்னு நினச்சோம், கரெக்டாக 198 ரூபா ஆக்கிட்டு வந்தாச்சுங்க. இன்னும் 2 ரூபா கம்மிங்க, 2 ரியால் கம்மி. ஸோ 200 ஆக்கிறதுக்கு. என்னடா அதுக்குள்ளே வீட்டுக்கு வந்துட்டா மணி என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா மணி வந்து 12 தான் ஆகுது. இன்னும் ஓட்டணும்னு நினச்சேன். கடைசியில் இப்போ இந்த ஆர்டர் வந்துச்சுல, எதிர்பாராமல் இந்த ஆரஞ்சு டேபிள் கொடுத்தாங்க தெரியுமா, பார்க்குறேன். இந்த இப்போ அண்ணனோட ரூம் இருக்குல்ல, இதுக்கு பின்னாடி தெருவில் அப்படியே வந்துச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், 450 மீட்டர்னு காட்டுச்சு. வயிற்று வர லேட்டாக கலக்குச்சு. ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டேன் நான் ரூமுக்கு. ஸோ எஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் நம்ம நாளைக்கு தான் வந்து வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா மதியம் டைமில் சுத்தமாக வரல, ஏனே தெரில. பட் நாளைக்கு வெயிட் பண்ணி நல்லாவே வெயிட் பண்ணி பார்த்து வாங்கிட்டு வரணும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்குவோம். நைட் டியூட்டி இப்படியே நம்மளது போயிட்டுருக்கு ஜிப்பேன்.